Thirumoolar Thirumanthiram. பிறவியின் நோக்கம். கல்வி உடையார் கழுந்தோடிப் போகின்றார், பள்ளி உடையார் பாம்பரித்து உண்கின்றார். எல்லியும் காலையும் ஏத்தும் இறைவனை வல்லியுள் வாதித்த காயமும் ஆமே. நிறைந்த கல்வியை கற்றுவிட்டோம் என்ற கர்வத்தில் இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் கற்ற கல்வியினால் நிறைய பணம் சம்பாதிக்கின்றோம் என்ற ஆடலிலும் பாடலிலும் நாளை ஓட்டி இறைவனை வணங்கி வழிபடுவதை மறந்து நாளை வீணாக கழிக்கின்றனர் ஒரு சிலர். சில மனிதர்கள் உலகப்பற்றினில் சிக்கிக்கொண்டு பாம்பு குண்டலியின் ஆற்றலை பெற முடியாமல் தவிக்கின்றனர். உடலை தங்கள் மனக்கட்டுப்பாட்டினுள் கொண்டு வர விரும்புபவர்கள் இரவும் பகலும் இறைவனை தொழுவதை தங்கள் கடமையாக கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவன் இல்லாமல் எந்த அணுவும் அசையாது என்ற உண்மையான தத்துவத்தை நாம் உணர்ந்தால் குண்டலினி சக்தியால் அழியாத உடலைப் பெறலாம். அறிவு என்பது பிரம்மத்தை அறிவது, உயிர் வாழ்க்கை என்பது அழியா உடலைப் பெறுவது. இவை இரண்டையும் நாம் பெற வேண்டுமானால் இறைவனை மறவாது இருக்க வேண்டும். அப்படி நினைக்க விரும்புபவர்கள் என்னால்தான் எல்லாம் நடக்கிறது என்ற வீண் வார்த்தைகளை மறந்து இறைவன் துணையுடன் என்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்ற பெருநோக்குடன் வாழ முயன்றால் அவர்கள் பிறவி எடுத்ததன் பயன் நிச்சயம் நிறைவேறும். Thirumanthiram திருமந்திரத்தை தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.